வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் எமது சிவவாக்கிய சித்தரினுடைய முப்பத்தி மூன்றாவது பாடலின் பொருளை காண்போம். செய்யதெங்கு இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்டனன். ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்ட பின் வையகத்தில் மாந்தர் முன்னம் வாய் திறப்பதில்லையே. இதில் முதலாவது வரியை பாருங்க. செய்ய தெங்கு லே இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல். ஒரு தென்னை மரத்தில் காய்க்கும் தேங்காய்க்குள் எவ்வாறு இளநீர் ஒளிந்துள்ளதோ அதுபோலவே, இதுவே இந்த முதலாவது வரியினுடைய பொருள். இரண்டாவது வரி, ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்ட பின், எம்பிரான் ஈசன் எம எனது உள்ளத்தில் புகுந்து கோயில் கொண்டுள்ளான். எவ்வாறு தேங்காய்க்குள், தென்னை மரத்தில் காய்க்கும் தேங்காய்க்குள் எவ்வாறு இளநீர் ஒளிந்துள்ளதோ அதுபோலவே என் உள்ளத்தில் எம்பிரான் ஈசன் புகுந்து கோயில் கொண்டுள்ளான். மூன்றாவது வரி, ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்ட பின், அவ்வாறான எம்பிரான் ஈசன் என் உள்ளத்தில் புகுந்து கோயில் கொண்டுள்ளதை நான் உணர்ந்த பிறகு தவம் யோகம் என்பவற்றின் ஊடாக எனது உள்ளத்தில் நானே பயணம் செய்து, எனது ஆழ் மனதினில் பயணம் செய்து, அந்த ஆழ் மனதினில் ஒளிந்திருக்கும் எம்பிரான் ஈசன், ஜோதி வடிவத்தில் உள்ள எம்பிரான் ஈசன் எனது உள்ளத்தில் கோயில் கொண்டு இருப்பதனை நான் உணர்ந்த பிறகு. இதுவே இந்த மூன்றாவது வரி. நான்காவது வரி, வையகத்தில் மாந்தர் முன்னம் வாய் திறப்பதில்லையே. வையகம் என்றால் எமது பூமி. இந்த பூமியில் உள்ள ஆசை வயப்பட்ட மாந்தர்கள், அதாவது மனிதர்கள், ஆசை வயப்பட்ட மனிதர்கள் மூலம் நான் வாய் திறந்து பேசாத மௌனியானேன். மௌனி என்றால் அமைதி, மௌனம், மௌனமானேன். ஆசை வயப்பட்ட மனிதர்கள் முன்னம் வாய் திறந்து பேசா மௌனியானேன். ஏன் அப்படி மௌனியானேன் என்று கூறுகிறார் என்றார், இந்த வையகத்தில் வாழும் ஆசை வயப்பட்ட மனிதர்களிடம் உண்மை விடயத்தை எடுத்து கூறினால் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். எதுவுமே அவர்களுக்கு இலகுவாக புரியாது. அவ்வாறு நாம் கூறினால் கூட எம் எங்களை பைத்தியக்காரர்கள் என்று கூறுவார்கள். இவ்வாறான இந்த ஆசை வயப்பட்ட மனிதர்கள் முன்னம் எனக்குள் ஒளிந்திருக்கும் எம்பிரான் ஈசன் கோயில் கொண்டுள்ளதை நான் உணர்ந்த பிறகு இந்த ஆசை வயப்பட்ட மனிதர்கள் முன்னம் நான் வாய் திறந்து பேச மௌனி ஆனேன் என சிவவாக்கிய சித்தர் கூறுகிறார். இன்னும் ஒரு முறை இந்த பாடலினுடைய பொருளை மட்டும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன், செவிமடுங்கள். தென்னை மரத்தின் மேலே காய்க்கும் தேங்காயின் உள்ளே இளநீர் எப்படி சேர்ந்துள்ளதோ அதுபோலவே ஈசன் எனது உள்ளத்தில் புகுந்து கோயில் கொண்டு இருக்கிறான். என் உள்ளம் என்பதையும் அதிலே என் ஐயன் புகுந்து கோயில் கொண்ட இடம் எது என்பதையும் தெரிந்து கொண்ட பின்.
அதாவது எமது உடலில் எம்பிரான் ஈசன் கோயில் கொண்டுள்ள இடம் எது என தெரிந்து கொண்ட பின்தான் இந்த வையகத்தில் உள்ள மாந்தர்களிடம் வாய் திறந்து பேச மாட்டேன் என கூறுகிறார். இந்த ஈசன் கோயில் கொண்டுள்ள இடம் எதுவென்றால் அது புருவ மத்தி தான். புருவ மத்தியத்தையே அவர் கூறுகிறார். அந்த இடம் எதுவென்று தெரிந்த பிறகு இவ்வுலகத்தில் உள்ள ஆசை வயப்பட்ட மாந்தர்கள் முன்னம் வாய் திறந்து பேசா மௌனியானேன். இதுவே இந்த பாடலினுடைய பொருள். இவ்வாறான அடுத்தடுத்த பாடல்களின் பொருளை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.